வேதவள்ளியின் வணக்கங்கள். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்குமே ரத்தம் மூலமா நமக்கு ஆக்சிஜன் போய்கிட்டு இருக்கு. ஆனா ரத்தம் மூலமாக ஆக்சிஜன் போகாத ஒரே உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கருவிழி தான். அப்ப கருவிழிக்கு எப்படி ஆக்சிஜன் கிடைக்குது? அந்த கருவிழியில இருக்கக்கூடிய நீரின் காரணமாக தான் நமக்கு தொடர்ச்சியாக ஆக்சிஜன் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனா தொடர்ச்சியாக நம்ம கணினியை வந்து பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த கருவிழியில இருக்கக்கூடிய நீர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது, உலர ஆரம்பிக்குது. இதனால கண்ணுல வலி, எரிச்சல் போன்றவை ஏற்படலாம் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க மருத்துவர்கள். சரி, இதற்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா போதிய அளவு கால இடைவெளி எடுத்துக்கிட்டு நாம மறுபடியும் கணினியில உட்கார்ந்து பணி செய்யலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கண்களுக்கு நேர் மட்டத்துல இல்லாம கொஞ்சம் கீழே இருக்கும்போது நம்முடைய கண்கள் அந்த கருவிழி மேல இமை படர்வதன் மூலமாகவும் இந்த பாதிப்புகள்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இதற்கான சிறப்பு கண்ணாடிகளும் இருக்கு. அந்த கண்ணாடிகளை நம்ம அணிஞ்சுக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இது ஹெல்தி டாக்ஸ் வித் வேதா, அறிவோம் ஆரோக்கியம்.